மேற்கு சென்னை மாவட்டம் ஆலந்தூர் பகுதி தேமுதிக சார்பில் ஆலந்தூர் பகுதி கழக செயலாளர் PK Narayanan தலைமையில் ஆலந்தூரில் சட்டமன்ற தேர்தல் குறித்தும் கட்சி வளர்ச்சி பணி குறித்தும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மேற்கு சென்னை மாவட்ட கழக செயலாளர் AM Kamaraj கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி பணி குறித்தும் சட்டமன்ற தேர்தலை தேமுதிக தொண்டர்கள் எப்படி எதிர்கொள்வது பற்றி கட்சி தொண்டர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுகவில் இருந்து விலகி 100 பேர் தேமுதிக மாவட்ட செயலாளர் AM Kamaraj முன்னிலையில் தேமுதிகவில் இணைந்தனர். ஆலந்தூர் பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்காதை கண்டித்தும் முதியோர், ஊனமுற்றோர், விதவை, மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல்வேறு உதவித்தொகையினை பெற்று வந்த பயனாளிகளுக்கு உதவித்தொகையினை திடீரென நிறுத்தப்பட்டதை கண்டித்தும் ஆலந்தூர் நிதிப்பள்ளி அருகே மேம்பாலம் அமைக்க வேண்டி மனு கொடுத்தும் அதனை நிறைவேற்றாமல் தாமதப்படுத்துவதை கண்டித்தும் ஆலந்தூர் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளுக்கு குடிநீர் சரியாக வராததை கண்டித்தும் இது போன்ற பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை சரி செய்ய தவறிய அரசு துறைகளின் மெத்தன போக்கை கண்டித்து அம்பத்தூரில் மேற்கு சென்னை மாவட்ட தேமுதிக சார்பில் மாவட்டம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆலந்தூர் பகுதி மக்கள் கலந்து கொள்ள வேண்டி ஆலந்தூர் மார்க்கெட் பகுதியில் மேற்கு சென்னை மாவட்ட கழக செயலாளர் AM Kamaraj கட்சி தொண்டர்கள் புடைசூழ ஊர்வலமாக சென்று வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கினார்.